இந்த சீசன்ல யூஸ்வலாகவே எஸ்பெஷலி இந்த வருஷம் நிறைய நம்ம வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ இந்த பார்ட்டிக்கல்னால வர அலர்ஜியா இல்லை இது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனாங்கிறது நம்மளுக்கு தெரியாம போயிடும். அதனால கண்டிப்பா ஃப்ளூ வேக்சினேஷன்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அண்ட் ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்றது உங்களுக்கு இந்த சீசன்ல ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
குறிப்பாக பனிமூட்டம் அதிகமாக இருக்கும் போது காற்றின் நுண்துகள்கள் P M two point five எளிதில் நுரையீரலுக்குள் செல்லும். இதனால் பல்வேறு உடல் அசைவுகள் ஏற்படுவதுடன் காற்றில் உள்ள பாக்டீரியா மற்றும் வைரஸ் காரணமாக நோய் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர்.
உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ப்ரீ எக்ஸிஸ்டிங் லங் கண்டிஷன் இருக்கு, நீங்க வந்து கிரானிக் ஆஸ்மெட்டிக், இல்ல குழந்தைங்க காலையில கிளாஸ்க்கு எதுக்காக போறாங்க, அவங்க வந்து ஒரு ஆஸ்மெட்டிக், இல்ல காலையில ஸ்கூலுக்கு போறாங்க குழந்தைங்க எல்லாம் ஆஸ்மெட்டிக்கா இருக்காங்க இந்த சீசன்ல, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் பெரியவங்களும் நீங்க உங்களுக்கு இன்ஹேலர் எடுக்கிற பழக்கம் இருந்தது, இல்ல டாக்டர் வந்து உங்களை இன்ஹேலர் ரெகுலரா எடுக்க சொல்லியிருந்தாங்கன்னா இந்த சீசன்ல ரெகுலரா இன்ஹேலர் எடுக்கிறது ரொம்பவே அவசியம்.
தமிழகத்தை பொறுத்தமட்டில் வரும் பதிமூன்றாம் தேதி போகி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் காற்று மாசு மேலும் அதிகரிக்கக்கூடும் என்பதால் மக்கள் கவனமோடு இருக்க வேண்டும் என எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள்.